ஹாய், என் தங்கச்சிக்கு குழந்த பிறந்துருச்சு, ஆம்பளை பிள்ளை. வாங்க பார்ப்போம். ஆனால் ஃபேஸ் பார்க்க முடியாது, சும்மா வேணால் காமிக்கிறேன்.
ஒல்லியா வருவான்னு நினைக்கிறேன். கண்ணை பொத்திக்கிட்டு.
ஆம்பளை பிள்ளை பிறந்திருக்கு மக்களே, என் தங்கச்சிக்கு. இன்னைக்கு ஹாஸ்பிட்டல் வந்தோம். என் தங்கச்சிக்கு ஆம்பளை பிள்ளை பிறந்திருக்கு. நல்ல கலராக அழகாக பிறந்திருக்கு. அதான் பார்த்தோம், நல்லா இருக்கு பாப்பா. நீங்கள்லாம் என்ன பண்ணுறீங்க?
நண்பர்களே, இப்பதான் வந்தேன். என் தங்கச்சி குழந்தை பிறந்திருக்கு, ஆண் குழந்தை. அதான் பார்த்துட்டு இப்பதான் குளிச்சுட்டு பாத்திரம் விளக்கிட்டு இருக்கேன். சாப்பாடு அங்கிட்டு செஞ்சுட்டு இருக்கேன். போட்டுட்டு வந்திருக்கேன் சாப்பாடெல்லாம். அதான் இப்பதான் வந்தேன். தண்ணி வரையெல்லாம் விளக்குனாதான், இல்லைன்னா அப்படியே கடந்து போயிடும். அதான் விளக்கிக்கிட்டு இருக்கேன். ஹாஸ்பிட்டலில் நம்மளால கொஞ்ச நேரம் கூட வெயிட் பண்ண முடியாது போல. இந்த மெடிசன் ஸ்மெல்லே ஆக மாட்டேங்குது. இங்க விட்டுட்டு போயிட்டே இந்த கோழி இருக்குல்ல, எல்லாத்தையும் போட்டு எல்லா இலையும் போட்டு கடிச்சு கொத்தி வச்சிருச்சு. பாதி செடி என்ன பண்ணுச்சுன்னா அப்படியே தனித்தனியா எடுத்து பேத்து வச்சிருச்சு. கோழி, எங்க வீட்டு கோழி இலையெல்லாம் திங்குது நண்பர்களே. இலையிலேருந்து எல்லாத்தையும் பிடிச்சி கடிச்சு வைக்குது இலையெல்லாம். என்ன பண்றது, சூப்பு தான் வைக்கணும் நம்ம. இவ்வளோ சேட்டை பண்ணு இந்த கோழி, என்ன பண்றதுனே தெரில. இந்த கோழி எல்லா எல்லாத்தையும் இப்போதான் வந்து துணியெல்லாம் துவைச்சி போட்டேன். எல்லாத்தையும் அவ்வளோ துணி துவைச்சி பாத்திரத்தெல்லாம் கோழி அதுக்குள்ளேயே வேர் பிடுங்க பிடுங்கிட்டு போயிடுச்சு எல்லா இலையும். இந்த மல்லிகைப்பூ செடியெல்லாம் வச்சுருந்தேன், வேர் பிடுங்க. வீட்டில் ஆள் இல்லைன்னா அந்த கோழி தொல்லை தாங்க முடியல. அதான் மாடெல்லாம் விரட்டிட்டு கொண்டே கட்டணும். கட்டிட்டு தான் மற்ற வேலையெல்லாம் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். குப்பையெல்லாம் எரிச்சு விட போகிறேன். குப்பை அதிகமாக சேர்ந்துருச்சு, எல்லாத்தையும் எரிக்கணும். குப்பையெல்லாம் எரிச்சு விட போகிறேன். ஆஸ்பத்திரிக்கு சமையல் செஞ்சு கொண்டுக்கிட்டு போக போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் சாதம், சாம்பார், பொரியல்லாம் வச்சு கொண்டு போகிறேன் சமையல்.
இந்த ஊரை சுத்தி காட்டவா போறேங்க. ஃபுல்லா பச்சையாவே இருக்கும். டிராபிக்கே இருக்காதுங்க எங்க ஊர்ல. ரோடு ஃபுல்லா கிளியரா இருக்கும், ஜாலியா இருக்கும். அதான் கோயில்ல குளம். குளம் தெரியுதா என்னன்னு தெரியல உங்களுக்கு. இன்னைக்கு ஃபுல்லா வீடியோல வெறும் டிராவல் தாங்க, ஒரே டிராவல் இந்த வீடியோல. மாட்டு வண்டி பந்தயம் போலங்க, அதான் ஒரே கூட்டமா இருக்கு. மாட்டு வண்டி பந்தயம் நடந்துகிட்டு இருக்குங்க போற வழியில, அதான் ஒரே கூட்டமா இருக்கு இங்க. மாட்டு வண்டி மாட்டு வண்டி பந்தயம் ஆனா போயிருச்சுங்க.